இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஊராட்சி செயலர் போஸ்டிங் எல்லாரும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு எப்படி க எப்படி செலெக்ஷன் லிஸ்ட்டு அவங்க சைட்லேருந்து கால் லெட்ரு எந்தெந்த குவாலிஃபிகேஷன் படி அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ண டிஸ்ட்ரிக்டில் உங்களோட கம்யூனிட்டி ப்ளஸ் இன சுழற்சிங்கிறது கம்யூனிட்டி படிங்க. கம்யூனிட்டி படி வேக்கன்சி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கால் லெட்ரு வருங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து எலிஜிபிளான மார்க் நீங்கள் இதுக்குள்ளே எடுத்திருந்தீங்கன்னா வருங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். ப்ளஸ் உங்கள் நீங்கள் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணிங்கன்னா அது அது ரிலேட்டடாக உங்களுக்கு உங்களோட டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்சி இருந்துச்சுன்னா அலாட்மெண்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. மொத்த மார்க் எவ்வளோனா ஹண்ட்ரட் மார்க், ஓகேங்களா? மொத்த total mark hundred mark selection பண்ணுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து டென்த்து மார்க்கு வந்து எயிட்டி ஃபைவ் கன்வெர்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் டோட்டல் மார்க் டென்த்து மார்க் எவ்வளோங்க? ஃபைவ் ஹண்ட்ரடா ஃபைவ் ஹண்ட்ரடு. நீங்கள் எடுத்த மார்க் எவ்வளோன்னு போடுங்க. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடு எடுத்திருந்தீங்கன்னா மேலே வந்து உங்களோட மார்க்கு இன்ட்டு எயிட்டி ஃபைவ் போடுங்க. Hundred five hundred five hundred cancel பண்ணால் எயிட்டி ஃபைவ் வருதா? இது இப்படி எயிட்டி ஃபைவ் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களோட eighty five mark. Tenth mark வந்து எயிட்டி ஃபைவ்க்கு எப்படி கன் கன்வெர்ட் பண்ணுறேன்னா டோட்டல் மார்க் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டுக்குங்க. மேலே வந்து உங்களோட மார்க்கு ரெண்டையும் டிவைட் பண்ணி மல்டிப்ளேஷன் எயிட்டி ஃபைவ் பண்ணுங்கள். உங்களோட மார்க் எயிட்டி ஃபைவ் கன்வெர்ட் ஆயிருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஃபிஃப்டீன் மார்க் எப்படி அப்ரோச் பண்ணுவாங்கன்னா நேர்காணலுங்க. அதில் வந்து டென் மார்க் வந்து கொஷின் பேஸ்டு, ஃபைவ் மார்க் வந்து நீங்கள் உங்களோட பர்சனல் பர்சனல் லுக்கை வச்சு போடுவேன்னு சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? நீங்கள் எப்படி மரியாதை கொடுக்குறீங்க, ப்ளஸ் நீங்கள் எப்படி நீட்டான ட்ரெஸ் கோடில் வந்துருக்கிறீங்க, அதை வச்சு போடுவேன்னு சொல்லி அவங்களோட சைட்லேருந்து பிடிஎஃப்பில் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. இதுதான் இது பேசிக் ரூல்ஸுங்க. இன்டர்வியூவில் என்னென்ன கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி நாமளே நிறைய வீடியோ போட்டிருக்கிறேங்க. எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் உங்களுக்கு நிறைய டவுட்டு வருங்க. நான் டென்த்தில் நான் த்ரீ எயிட்டி எடுத்துக்கிறேன், எனக்கு கே காலேஜ் வர சான்ஸ் இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் நீங்கள் அப்ளை பண்ண ரோலை பொறுத்தாங்க, ஓகேங்களா? நீங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க. டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வேக்கன்சி பொறுத்து உங்களோட கம்யூனிட்டி ப்ளஸ் உங்களோட எனி ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அது மூலியமாக தான் வேக்கன்சி அலாட்மெண்ட் எல்லாமே நடக்குங்க. நாம் இவ்வளோ லோ மார்க் எடுத்தவங்களுக்கு கூட கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா ப்ரியாரிட்டி ப்ளஸ் கம்யூனிட்டி படி வேக்கன்சி படி கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் ஹை ஸ்கோர் எடுத்தவங்களுக்கு கிடைக்குமா? அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. எல்லாமே உங்களுக்கு அப்கமிங்கில் அவங்க சைட்லேருந்து கால் லெட்ரு வரும்போது தான் தெரியும். எப்போ வரும்னா இந்த மந்த் எண்டிங்கில் மேக்ஸிமம் வர சான்ஸ் இருக்குது. இல்லாட்டி டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே வருங்க. அவங்க சைட்லேருந்தே ஒரு பிடிஎஃப் கொடுத்துருந்தாங்க. அந்த பிடிஎஃப் படி கம்பல்சரி நடக்குங்க. ப்ளஸ் அந்த பிடிஎஃப் தேவைப்படுச்சுன்னா கூட நான் டெலகிராம் சேனலில் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் டெலிகிராம் சேனல் வந்து நம்ம சேனல் எபோட்டில் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா பார்த்துக்கலாம். போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்படி தான் கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு உங்களோட மார்க் எயிட்டி ஃபைவ் கன்வெர்ட் பண்ணி எவ்வளோ ஸ்கோர் வருதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நேர்காணலில் எப்படி அப்ரோச் பண்ணுவாங்கன்னு சொல்லி நிறைய வீடியோ போட்டுருக்கிறேன். இனி அப்கமிங்லேயும் வீடியோ போடுவோம், ஓகேங்களா? அதுக்கு எல்லா பிடிஎஃப்பும் நான் வாட்ஸ்அப் குரூப்பில் வாட்ஸ்அப் சேனல் அப்டேட் பண்ணுறேங்க. நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கிங்க பிடிஎஃப்பை. நீங்கள் நீட்டான ட்ரெஸ் கோடு அதெல்லாம் கூட அப்கமிங்கில் நம்ம காலேஜ் வந்தோடனே நம்ம எப்படி நீட்டான ட்ரெஸ் கோடில் போகிறதுன்னு சொல்லி அது தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டதுனாங்க, உங்களோட மார்க் எப்படி எயிட்டி ஃபைவ் கன்வெர்ட் பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லிக்கிறேன். ஃபிஃப்டீன் மார்க் இன்டர்வியூ எப்படி அப்ரோச் பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? டோட்டல் மார்க் ஹண்ட்ரட் மார்க் வச்சு தான் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் கொடுப்பாங்க. எயிட்டி ஃபைவ் மார்க் உங்களோட டென்த்து மார்க்குங்க, நேர்காணல் ஃபிஃப்டீன் மார்க்குங்க. இது பேஸ்டு தான் இன்டர்வியூ காலேஜ் எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னா இன சுழற்சி ப்ளஸ் உங்களோட priority, suppose priority P S T M, ex serviceman, widow இது மாதிரி ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருந்தா அவங்களுக்கு அவங்களோட வேக்கன்சி படி முன்னுரிமை படி கிடைக்குங்க. ப்ளஸ் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களோட கம்யூனிட்டியில் அப்ரோ அப்ரோச் பண்ணியிருந்தாலும் யார் ஹையில் அதிகமான மார்க் வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வர சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? எதுவுமே கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அவங்க சைட்லேருந்து இன்னும் அப்கமிங் டேஸில் அப்டேட் வருங்க. அப்போ ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பான ரிப்ளை வரும், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.